ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவ கிருபையை தருவீராக, தேவ கிருபையை தாரும், தேவ கிருபையினால் ரட்சியும் ஆண்டவரே. இன்னைக்கு உங்களுடைய சந்நிதியை விசேஷித்து கொள்ளாதபடிக்கு உறங்கிக் கொண்டு தூங்கிக் கொண்டு நிர்விசாரத்தோடு தங்களுடைய வேலைகளை தங்களுடைய கடமைகளை செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய பட்சமாய் இழுத்து கொள்ளுவீராக. ரிமாலரபௌஷியங்கரந்தரதியா துரிகபல ரிமஹந்தராதியாதுனி கரந்தரதியங்கரப ரிமனதியா துரிகந்தரதியா துரிகபலபன. என்னோடு கூட சேர்ந்து நீங்க எல்லாரும் கூட கர்த்தரை சோத்திரம் பண்ணணும். நல்ல ஆண்டவரை துதிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த அதிகாலை பொழுதுல இன்னைக்குரிய கிருபைகளை கொடுப்பார். இன்னைக்குரிய கிருபை, பத்து மணிக்கு என்ன கிருபை, பதினோரு மணிக்கு மத்தியானத்துக்கு என்ன கிருபை, ஈவினிங்க்கு என்ன கிருபை, ராத்திரி நேரத்துக்கு என்ன கிருபை, இந்த நாள் முழுவதும் கிருபையை கொடுத்து அவர் களிகூற செய்கிற தேவனாக இருக்கிறார். காலையில நம்ம பெற்றுக்கொள்ளுகிற கிருபை அது என்ன செய்து அந்த நாள் முழுவதும் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழச் செய்யும் என்று வேதம் சொல்லுது. அப்ப நம்மை களி கூற செய்கிற ஒரு தேவன், நம்முடைய குடும்பத்திற்காக ஜெயமெடுக்க செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரமனைக்குள்ளே சுகம் இருப்பதாக என்று சொன்னீரே. உம்முடைய கூடாரத்தை உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது அதிலே குறைவுகளை காண்பதில்லை என்று சொன்னீரே. ஆண்டவரே, இதோ ஆண்டவரே, யோபு ஒன்று பத்து சகரியா ரெண்டு ஐந்தின் படி வேலியடைத்து பாதுகாப்பேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உமது கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே பாதுகாத்துக்கொள்ளும், தேசங்களை பாதுகாத்துக்கொள்ளும், உலக நாடுகளை பாதுகாத்துக்கொள்ளும். எங்களுடைய பிள்ளைகள் தூர தேசங்களிலே, அநேக விசுவாச பிள்ளைகள் கூட தூர இடங்களிலே, தேசத்தின் பல மாவட்ட மாநில கிராம பட்டணங்களிலே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் பாதுகாத்துக்கொள்ளும். என் அன்பு தகப்பனே, இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. உடைய கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும், எங்களோடு தங்கிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை போல நாம அதிகாலை பொழுதை விசேஷித்துக் கொள்ளுகிறோமா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் காலை தோறும் அவர் என்ன செய்தாராம்? பிதாவோடு பேசினார். இன்னைக்கு இயேசுவோடு உறவாடுகிற அனுபவம் நமக்கு இருக்குது. அந்த உபவாச நாட்கள்ல யோசித்து பார்க்கணும், நான் யாரோடு கூட அதிகமா நேரத்தை செலவு பண்ணுகிறேன்? இந்த உபவாச நாட்கள்ல நான் என்ன செய்வேன்? உபவாசித்து அதுக்கு விரோதமாய் இருக்கிற தடைகளையெல்லாம் நான் மேற்கொள்ளுவேன் என்று சொல்லி நமக்குள்ள தேவன் ஒரு நம்பிக்கையை கொடுக்க அவர் விரும்புகிறார். இயேசுவை போல காத்து கிடக்கிறோமா? இரவெல்லாம் காத்திருந்தார் ஆண்டவராகிய கர்த்தர். அதிகாலையிலே காத்திருந்தார் ஆண்டவராகிய கர்த்தர். இயேசு கிறிஸ்து என்ன செய்தாராம்? அதிகாலையிலே எழுந்து கற்றுக்கொள்ளுகிறவரை போல ஏசாயா ஐம்பது நாலாம் வசனம் சொல்லுகிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானி நாவை தந்தருளினார். காலை தோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படிக்கு என் செவியை கவனிக்க செய்கிறார்னு வேதம் சொல்லுது பாருங்க. அப்போ இயேசுவை போல இந்த நாளுல நம்ம ஆண்டவராகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறோமா? சில நேரங்கள் நம்முடைய ஊழியத்துல அதிகாலை ஜெபம் நடக்குது. ஐந்து மணி முதல் ஆறரை மணி வரைக்கும் நடக்குது. ஒரு சிலர் பக்கத்துல இருந்துட்டு கூட அந்த நேரத்துல வர்றதுக்கு கொஞ்சம் சோம்பல் படுறாங்க. ஆனா ஒரு சிலரா நல்லா குளிச்சு நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நல்லா சூப்பரா ஆண்டவர் சமூகத்துக்கு வருகிறோம். அப்போ வந்து என்ன செய்யறோம்? நம்ம பாடல் பாடி ஆராதித்து இந்த ஒரு தடவை எல்லாத்தையும் முழுக்க ஒப்பு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? ஆண்டவர் சமூகத்துல அவருடைய வார்த்தைகளை தியானித்து முடிச்சு அந்த ஒன்றரை மணி நேரம் அவ்வளவுதான், அதுக்கு மேல டைமே கிடையாது. ஒரு முறையா எல்லாத்தையும் நம்ம சுத்தி வருகிறோம் பாத்தீங்களா? ஒரு குளோபல் ஆண்டவர் வந்து ஒரு உலகம் முழுவதையும் அவருடைய கைக்குள்ள வச்சிருக்கிறார். நாமும் கூட சில நேரங்கள் அவசர அவசரமா எல்லாம் இந்தியா தேசம், இலங்கை தேசம், உலக நாடுகளின் பகுதிகள், நம்ம பிள்ளைகள் இருக்கிற தேசங்கள், எல்லா நாடுகள் எல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் பாத்துல என்ன செய்கிறோம்? வசனங்களை கேட்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காலை தோறும் அவரை ஆண்டவர் வந்து காலை தோறும் எழுப்புகிறார். கல்வி மானி நாவு அது என்ன செய்யுமா? விரைவாய் எழுதுகிறனுடைய எழுத்தாணி மாதிரி. காலையில அதிகாலையில பாத்தீங்கன்னா நம்ம வசனங்களை கேட்கும்போது அது இருதயத்துல பதிந்துவிடும். அதிகாலையில பிள்ளைகள் படிக்கும்போது அந்த பிள்ளைங்க பாருங்க நல்லாவே படிப்பாங்க. அதிகாலையில ஆண்டவரை தேடிட்டு படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. புறஜாதிகள் கூட அப்படி விடிகாலத்துல எழுந்துற வழக்கத்தை உடையவங்களா அந்த நேரத்துல படிக்கும்போது அவங்க நல்லா படிப்பாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். அப்போ வசனம் சொல்லுகிறது, காலை தோறும் ஆண்டவர் நம்மளை எழுப்புறாரா? நம்ம எந்த மாதிரி ஒரு உற்சாகத்தோடு தெய்வ சமூகத்துல வருகிறோம்? அப்ப அந்த அதிகாலை தோறும், ஏன் அந்த காலை தோறும் அப்படின்னு சொன்னா யோபு சொல்றாரு ஏழு பதினெட்டுல, காலை தோறும் அவனை விசாரிக்கிறவர் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம். சில நேரத்துல அப்படிதான் நமக்கு தெரியும் பாத்தீங்களா? ஆண்டவர் என்ன என்னை விசாரிக்கிறாரு, காலையில நான் எழுந்துட்டேன் என்னை விசாரிக்கிறாரு. என்னை விசாரிக்கிறான்னா நல்லத்தனமா சொல்றதுக்கு எண்ணமே வரல. ஒரு சில நேரங்களை குறிப்பிட்ட சில பாதைகள் வழியா நம்ம போகும்போது என்ன செய்யறோம்? நம்ம ஆண்டவரையே ஒரு சத்துருவா கூட நம்ம நினைச்சிரோம். இன்னும் ஆண்டவர் என்னை விசாரித்து ஏதாவது நன்மை செய்வார்னு பார்த்தா அமைதியா இருக்கிறாரே. அவருடைய மௌனத்தை வந்து நம்மளால என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அவர் நமக்கு கிரியை செய்து அந்த பலனை பெற்றுக்கொள்ளுகிற அந்த வினாடி வரைக்கும் ஒரு சலிப்பு தன்மையோடைய கூட இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். காலைதோறும் அவனை விசாரிக்கிறதுக்கும் ஆண்டவரே நீர் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். ஏன்னா அவ்வளோ பெரிய சோதனை. அவர் போன பாதை எப்படிப்பட்டது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாதை. அதனால அவருக்குள்ள எப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது, எப்படி ஒரு அவநம்பிக்கை காணப்படுது அப்படின்னா, டெய்லி டெய்லி காலையில எழும்போது அவர் ராத்திரி படுக்கும்போது என்ன நினைச்சிருப்பாரு, சரி இன்னைக்கு படுத்து தூங்குறோம், காலையில எழுந்தா ஒருவேளை என்னுடைய புண்களெல்லாம் நல்லா போயிடும், ஒருவேளை என்னுடைய இழந்து போன மகிமையெல்லாம் எனக்கு என்ன செய்திரும், அது திரும்பி கிடைச்சிருக்கும், நான் நல்லா எழுந்து இரு எழுந்திருப்பேன், இன்னைக்கு தான் இந்த வியாதி, நாளைக்கு எழும்பும்போது நான் நல்லா இருவேன் அப்படிலாம் கூட ஒருவேளை நினைச்சிருப்பாரு பாருங்க. ஆனா அவருக்கு அந்த வேதனையை தாங்கி கொள்ள முடியாதபடிக்கு அவர் சொல்றத நம்ம பார்க்கிறோம். சில நேரத்துல ஆண்டவர் வந்து நம்மை அப்படிதான் இந்த யோபுவை வந்து சோதிக்கிற நேரம் வரும்போது அவர் விட்டு கொடுத்திருப்பாரு. என்ன செய்யறதுக்கு, யோபு குறித்து நல்ல ஒரு சாட்சி வரணும், ரிசல்ட் வரணும். என் தாசனாகிய யோபுவை குறித்து நான் சொல்லும் போது பிசாசு என்ன செய்யறான், அப்படிலாம் கிடையாது, நீ வேணா சோதிச்சு பாருன்னு சொல்றான். ஆனா நான் சவால் விட்டுருக்கிறேன், என்னுடைய தாசனாகிய யோபு ஒரு நாளும் பாவம் செய்ய மாட்டான்னு சொல்லி. அப்போ இதுல ஆண்டவராகிய கர்த்தருக்கு நிச்சயமா ஏமாற்றம் வராது அப்படின்னு தெரிஞ்சதுனால என்ன செய்யறாரு, அமைதியா இருக்கிறாரு. அந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் என்ன செய்யறாரு, அமைதியாவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சில நேரத்துல நம்ம கூட அப்படிதான் ஆண்டவர் கிட்ட என்ன செய்யறோம், நல்ல ஒரு பதிலை எதிர்பார்க்கிறோம். ஆனா நம்ம நினைச்சது போல ஆண்டவர் நமக்கு பதில் தரலன்னா நம்ம உள்ள சோர்ந்து போறோம். ஆனா பிதாவின் சித்தம் நிறைவேற்ற இந்த உலகத்துல வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொஞ்சம் கூட அவர் எந்த இடத்துலையும் சோர்ந்து போனதே கிடையாது. அவர் காலைதோறும் எழுந்து பிதாவாகிய தேவனோடு பழகுகிறார். நம்ம பழகணும், நம்மை படைத்த ஆண்டவரோட பழகுற அளவுக்கு நம்முடைய ஆண்டவர் குற்றமற்றவர். அவர் பட்சிக்கிற அக்கினி ஒரு பக்கம், அன்பு நிறைந்த தேவன் ஒரு பக்கம். அதுக்காக கிட்ட போக முடியாதபடி வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாட்டு காலம். பிதாவாகிய தேவனை கிட்டி சேர முடியாது. மோசே பல ஆயத்தம் பட்டு கொண்டு அதுக்கப்புறம் போய் தேவனை தரிசிப்பார். ஆனா ஜனங்களால என்ன செய்ய முடியல, அந்த சத்தம் கூட கேட்க முடியல. மோசே நீர் பேசும், நாங்க கேட்கிறோம், ஆண்டவர் பேச வேண்டாம், பிதா பேச வேண்டாம் அப்படின்ன மாதிரி அந்த ஒரு காலம் இருந்தது. அதெல்லாத்தையும் உடைச்சி தகுத்து தான் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்தார், இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பிளவை நீக்கி இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக நம்ம என்ன செய்யறோம்? பிதாவாகிய தேவனிடத்துல பேசுகிறோம். பிதாவாகிய தேவனே அப்படின்னு சொல்லி துவங்குகிறோம். பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் அவர் நமக்கு என்ன செய்யறாரு? கொடுக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். இப்போ வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் ஆண்டவரோட என்ன செய்யணும்? அவர் பிதாவோட பழகினது போல நாமும். அதுதான் புலம்பல் அதிகாரத்துல மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமா இருக்குதோ, ஆண்டவர் அவருக்கு பயந்தவர்கள் மேல அவருடைய இரக்கங்கள், அவருடைய கிருபை அவ்வளோ பெரியதா இருக்குதான். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது பாருங்க, எந்த பாதை நமக்கு நியமிக்கப்பட்டிருக்குதோ தெரியாது. அந்த பாதையை கடப்பதற்கு, அதை மேற்கொள்ளுவதற்கு சத்துருவின் தலையை நசுக்கி ஜெயம் எடுத்த ஆண்டவரோடு கூட சேர்ந்து அதை தலையை நசுக்கி ஜெயம் எடுக்கிறதுக்கு இந்த அதிகாலை பொழுதுல ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கிருபையை வச்சிருக்கிறார், இரக்கங்களை வச்சிருக்கிறார். நேற்று வாங்கின கிருபை இன்னைக்கு நான் போற பாதையை கடந்து செல்றதுக்கு எனக்கு முடியாது. ஏன்னா காலைதோறும் புதியவைகளை வைத்து கொண்டு ஆண்டவராய் கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். பிதாவாகிய தேவனோடு ஆண்டவர் எப்படி பேசினாராம், பழகுனாராம், ஜெபித்தாராம், பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணினாராம். அப்ப அவருக்கு அந்த அளவுக்கு இருதயத்தை உடைத்து ஊற்றி பிதாவோடு ஐக்கியம் கொள்ள வேண்டியது இருந்ததுன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளோ தூரம் ஆண்டவரோடு கூட அந்த இதயத்தை உடைத்து ஊற்றுகிறதுக்கு அந்த அதிகாலை நேரம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நேரம் பாருங்க. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நான் நம்பிக்கை கொண்டிருப்பேன். கர்த்தரோட பேசாத ஒருவரை, இயேசு கிறிஸ்துவோடு உறவாடாத, தேவனோடு உறவாடாத ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆத்துமா எப்படிதான் இருக்கும்? எப்போதும் வந்து காத்து எடுத்து விட்ட ஒரு பலூன் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன இருக்காது? புஷ்டியே இருக்காது, பசுமையே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது. எப்போதும் ஒரு சேட்னஸ் தான் இருக்கும். அந்த ஆத்துமால என்ன இருக்காது? ஒரு கம்பீரம் இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எது எப்படி நடந்தாலும் சரி, ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல அதிகாலையில நம்முடைய பாரங்களை வச்சுட்டோம்னா அவரோடு பேசி, பரலோகத்துல உம்மை தவிர எங்களுக்கு யாருண்டு தகப்பனே, உலோகத்துல உம்மை தவிர வேறொரு விருப்பம் இல்லை ஆண்டவரே என்று சொல்லி நாம் நம்மை அவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து விடும்போது கர்த்தரால செய்யக்கூடாத ஒரு காரியம் ஒண்ணும் இல்லை. அவர் அப்படியே அமைதியா இருக்க மாட்டார், என்றென்றைக்கும் அமைதியா இருக்க மாட்டார். யோபு காலத்துல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமயம் வரைக்கும் ஆண்டவர் பொறுமையா இருந்தார். அவனுடைய சிநேகிதர்கள் நிந்திக்கப்போ அவமதிக்கிறப்போ எல்லாம் பார்த்துட்டே இருந்தார். அதுக்கு பிறகு அவர் பேச ஆரம்பித்த போது பாருங்க, அவர் சொல்றாரு, உன் சிநேகிதர்கள் மேல எனக்கு கோபம் வருகிறது. யோபுவே, நீ இத்தனை பாடுபட்ட நீ கூட அமைதியா பேசுன, அவங்க அப்படி பேசலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடிந்து கொள்ளுகிறார். இன்னைக்கு நம்முடைய பாதைகளை அறிந்த ஒரு தேவன் இருக்கிறார். அதிகாலையில ஆண்டவராகிய கர்த்தரோடு தேவனோடு பழகி பார்க்கிற பிள்ளைகளுடைய உள்ளம் என்ன செய்யும்? அமாதன ஒரு சமாதானத்தோடு அமைதி நிறைந்ததாக.
ஒரு நதி தண்ணீரை போல இருக்கும், ஒரு ஆற்றினுடைய தண்ணீரை போல இருக்கும். மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்? கடல் அலையை போல இருக்கும். கர்த்தரை தேடாத நாட்கள் நீங்க நினைச்சு பாருங்க, அது எப்படி இருக்கும்? கடல் அலையை போல சீறிக்கிட்டு இருக்கும். பார்க்கிற எல்லாரோடையும் எரிஞ்சு விழுந்து அந்த வாழ்க்கையை ஒரு நரகம் மாதிரி தான் இருக்கும். ஜாய்ஸ் மேயர் சகோதரி சொல்லுவாங்க, எப்போதும் அவங்க அதிகாலையில தேவனோடு பேசுவாங்களா, அவங்க பிள்ளைகள்லாம் திட்டுவாங்களா, வெளியே வந்து எங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு இல்லாம இப்படி கதவை பூட்டிட்டு அம்மா இருக்காங்களே அப்படி சொல்லி. அப்போ வந்து ஜாய்ஸ் மேயர் சகோதரி ஒரு நாள் சொன்னாங்களா, இந்த ஜெப அறைக்கு நான் போகலைன்னா என்னை நீ எங்க நல்லத்தனமா பார்க்க முடியாது, ஏன்னா ஒரு பேய் மாதிரி பிசாசு மாதிரி தான் பார்க்கணும், ஏன்னா அவ்வளவோ டென்ஷன்ஸ் என் உள்ளத்துல இருக்கும். எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வச்சுட்டு அவர் பேசுகிற வார்த்தையால நிரப்பப்பட்டு அவர் கொடுத்த கிருபையை பெற்றுக்கொண்டு வர்றதுனால தான் நான் பொறுமையா இருக்கிறேன்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி இன்னைக்கு அநேக பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான், சகோதரலானாலும் சரி, சகோதரிகளானாலும் குழந்தைகளானாலும் சரி, அப்படி வந்து அநேகர் வந்து இருதயத்தை உடைச்சு ஊத்துறதுக்கு மனுஷன் தான் எதிர்பார்க்கிறாங்களே தவிர தேவன் கிட்ட கிடையாது. தேவனை தேடும்போது ஒரு நாளை நம்ம வெட்கப்பட்டு போகிறதே கிடையாது. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். அப்ப ஆண்டவருடைய ஒரு மீட்புக்காக காத்திருக்கணும். ஆண்டவரே எனக்கு விடுதலையை தாரும், என்னுடைய உள்ளத்துல எவ்வளோ சோர்வு, இந்த மாசம் துவங்கி நான் வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், ப்ரொவிஷன்ஸ் வாங்கணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும். இன்னைக்கு பாருங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்குது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கே நிறையா இருக்குது. அப்போ கடன் வாங்கிட்டு அதை அடைக்க முடியாதபடி பல லட்சங்கள் எதையோ ஒரு ஒரு அசால்ட்டை வாங்கிடுறாங்க. பல லட்சம் பல கோடிகள் வாங்கிட்டு கட்ட முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிறாங்க. கடன் சுமை மாதிரி பெரிய கஷ்டம் இல்லவே இல்லை. அப்ப பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, இப்படி அதிகாலையில நாம் தேவனை தேடும்போது, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது, நீங்க தான்ப்பா மீட்க முடியும், இந்த பல லட்சங்களை கொடுத்து முடிக்கன்னு கேட்கும் போது தேவன் வந்து மனது இறங்கி ஆச்சரியமான தனது வா வானத்தினுடைய பலகணிகளை திறந்து ஆசீர்வதிப்பார். அதற்கு ஒரு சோர்ஸ் கொடுப்பார், ஒரு காரியத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். இது மூலமான சொல்லி வழி நடத்துகிற ஒரு நல்ல ஆலோசனை கர்த்தர் அவர். உன்கிட்ட என்ன இருக்கு? ஒரு குடம் எண்ணெய் இல்லாம வேற இல்லை. உன்கிட்ட என்ன இருக்கு? அஞ்சப்போ ரெண்டு மீன் இல்லாம வேற இல்லவே இல்லை. உன்னிடத்துல என்ன இருக்குன்னு கேட்டு அதை பெருக செய்து அதை ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவன். சில சமயங்கள்ல எங்கேயோ போகிற தண்ணீரை நம்முடைய பக்கமாய் திருப்பி விடுகிற தேவன். சாதாரண ஒரு கோலை எடுத்து கண்மலை அடிச்ச போது ஆறு லட்சம் பேருக்கும் மேலான பிள்ளைகளுடைய தாகத்தை தீர்த்த தேவன் அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். பாருங்க, ஆண்டவருடைய உண்மை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம புதிய சிருஷ்டியா மாறிட்டே இருக்கிறோம். எவ்வளோ சந்தோஷம். ஒரு புதிய சிருஷ்டியா மாறலன்னு வச்சுக்கோங்களேன், நேற்றைய துயரெல்லாம் இன்னைக்கு இல்லை. ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடி இருக்காங்க. அது மாதிரி நேற்றைய பலவீனம், நேற்று வந்த சத்துருவின் சோதனை, நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி எனக்காக உருவாக்கப்பட்ட சரீரத்தில் ஒன்னு சரீரத்திலையும் ஆவி ஆத்மா சரீரத்துல மற்ற எல்லா காரியங்களையும் பிசாசுக்கு தெரியும். அதனால தான் யோபுவை பத்தி சொல்லும் போது சரீரத்தை தொட்டு பாரும், அவன் உம்மை தூஷிக்காமல் இருக்கிறானா இல்லையோன்னு பாரும். எல்லாத்தையும் கூட ஒரு மனுஷன் தாங்கிக் கொள்வான். ஆனா சரீரத்துல ஒரு வியாதி வரும்போது யோசித்து பாருங்க. அப்ப நம்ம எவ்வளோ எவ்வளோ தேவனுக்கு நன்றி சொல்லணும். பல கோடி முறை நன்றி சொன்னா கூட கர்த்தருக்கு நன்றி சொல்லி முடியாது. ஒவ்வொரு நாள் எழுப்புகிறார், உட்கார வைக்கிறார், எழுந்திருக்க வைக்கிறார், நடக்க வைக்கிறார், குடி சாப்பாடு சாப்பிட வைக்கிறார், குடிக்க வைக்கிறார், டைஜஸ்ட் ஆக வைக்கிறாரு, நல்ல ட்ரெஸ்ஸுகளை கொடுக்கிறாரு, எழுந்து நடக்க. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய், உம்மாலே மதிலை தாண்டுவதற்குன்னு சொன்னது போல பிரச்சனை தான் இன்னைக்கு இங்க வச்சிருக்கிறாங்க. கால்களுக்கு கண்ணி வச்சிருக்கிறாங்க, குழிய வெட்டியிருக்காங்க என் சத்துருக்கள். ஆனாலும் அதை கடந்து போறதுக்கு உதவி செய்தார். அதுதான் தீயையும் தண்ணீரையும் கடந்து செல்ல ஆண்டவர் உதவி செய்கிறது. செழிப்பான இடத்திலே கொண்டு போ வந்து விட்டீர், நெருக்கத்திலிருந்து எங்களை விசாலத்திலேயே கொண்டு வந்து விட்டீர் அப்படின்னு ஒரு ஒரு நாளினுடைய சாயந்தர பொழுத இரவு பொழுத துதிப்பதற்கு தேவன் உதவி செய்வார். இப்ப நீங்களும் நானும் விசுவா விசுவாசிச்சோம்னா ஆண்டவரை போல காத்திருப்போம். அப்ப பாருங்க, துன்மார்க்கருக்கு சில நேரத்துல பாத்தீங்களா, நம்ம எப்போ பின்மாற்றத்துல போயிட்டோமோ, அந்த முணுமுணுப்புக்கு இடம் கொடுத்துட்டோமோ, பிசாசு என்ன செய்வான்? ஆட்டோமேட்டிக்கா ஒரு மனுஷனுடைய இருதயத்தை பிடிச்சி, சிந்தையை பிடிச்சி, நாக்கை பிடிச்சி, நாவை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிருவான். அப்ப அந்த நாள் முழுதும் எவ்வளவு சிரமமா இருக்கும் பாருங்க. சங்கீதம் எழுபத்தி மூணு பன்னிரெண்டு முதல் நம்ம வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த துன்மார்க்கரை பார்த்து சில நேரம் என்ன செய்தோம், போற ரூட்ல ஒழுங்கா போகணும், உன் கண்ணிமைகள் நேராய் பார்க்க கடவுது. இன்னைக்கு துன்மார்க்கமா வாழ்ந்தோம், நல்லா வசதியா வாழ்றவங்களை அப்படியே நோக்கி பார்ப்பாங்க. சில பேர் வேலை செய்யறதுக்கு போவாங்க, அங்க போவாங்க ஆபீஸ்ல அந்த வேலை வேலை கொடுத்த அந்த அந்த அதிகாரி இல்லைன்னா அந்த ஓனரை பார்ப்பாங்க, இல்லை ஒரு மேனேஜர் அவரை பார்ப்பாங்க. பிஸ்னஸ் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்றவங்க இதுல இவங்க ஒரு சின்ன பார்ட், அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து ஏதோ வருமானத்தை கொடுத்துருப்பாங்க, பார்ப்பாங்க. எவ்வளோ பெரிய ஒரு லக்ஸரியஸ் லைஃபா இருக்காங்களே, நான் ஆண்டவரை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், இயேசு கிறிஸ்துவை தேடி எனக்கு என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்க. இப்பவே இந்த முணமுணப்பு இருந்துச்சுன்னா ஆண்டவர் அந்த லெவல்ல ஆசீர்வச்சா நம்ம இயேசுவை தேடுவோமா மாட்டோமானா கடவுளே தேட மாட்டோம். அதுல வசனம் சொல்லுது பாருங்க, இவங்கெல்லாம் சுகஜீவியா இருக்காங்க, ஆஸ்தியை பெருக பண்றாங்க, நான் என்ன செய்யறேன், விருதாவாய் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமலே கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்படுறேன், காலைதோறும் தண்டிக்கப்படுறேன். இப்படி நான் சொன்னேன்னா உண்மையா நான் உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், கர்த்தருக்கு காத்திருந்து பார்க்கணும். ஒரு ஒரு காரியத்தை செய்யும் போது ஒரு மூணு மாசம் ஒரு காரியத்தை செஞ்சாதான் ரிசல்ட் வரும். நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் நான்வெஜ் சாப்பிடல, இன்னைக்கு வந்து நான் என்ன செய்யல, ஒரு சரீரத்துக்கு உகந்தது இல்லாத எல்லா ஸ்வீட்ஸையும் நான் விட்டுட்டேன்னு அடுத்த நாள் ரிசல்ட் கிடைக்காது. ஒரு த்ரீ மந்த்ஸ் என்ன செய்யணும், அது அதில் நம்ம ப்ராக்டிஸ் ஆகி அந்த லைஃபுக்கு பழக்கப்படுத்தி நம்ம போதுமான அளவு எக்ஸசைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது தான் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அந்த ரிசல்ட் தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாள் எழுதிட்டேன் அப்பா, ராத்திரினா ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சக்சஸ் நினச்சிக்குவாங்க. அப்படி கிடையாது. என்னைக்காவது சாத்தான் ஒருத்தன் ரெஸ்ட் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தான்னா நம்ம அமைதியாக இருக்கிறதுல பிரயோஜனம் இருக்கு. அவன் ரெஸ்டே எடுக்க மாட்டான். தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்று சொல்லி எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய பிள்ளைகளை கூட, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை கூட அவங்களை வழிகளை மாற்றுவதற்கு அவன் நினைச்சிட்டே இருக்கிறான். அப்ப என்னை யோசித்து பாருங்க, நீங்களும் நானும் எம்மாத்திரம். இன்னைக்கு சபையை சிதறடிக்கிறதுக்கு சத்துருக்கள் சுத அப்படியே அலைந்து கொண்டே இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, அறுப்புக்கு வயல் நிலங்கள் ஆயத்தமாகி காத்திருக்கிறது, நீ போய் சொல்லு, ஒரு செகண்ட்ல அது கர்த்தர்கிட்ட வரும்னு சொல்லி. ஆனா நம்முடைய ஜனங்கள ஒரு சிலர் இருக்கிறாங்க பாருங்க, யாராவது அறுத்து வச்சு கஷ்டப்பட்டு அறுத்து வச்சிருந்தா அது தூக்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, அப்படி வழி காமிக்க தான் ஆள் வேணும். இப்படி கோடு போட்டு அவங்க ரோடே போட்டு அங்க போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லலை. வா விரிந்து கிடக்குது, பறந்து விரிந்து கிடக்குது தேசம். உலகத்துல நாடுகள் பாருங்க, ஒரு ஒரு தெருவை எடுத்துக்கிட்டாவே பத்தாயிரம் கோ ஒரு ஒரு ஆயிரம் இல்ல பத்தாயிரத்துக்கு மேல ஒரு சின்ன ஒரு ரோட்ல கூட அவ்வளோ பிள்ளைகள் அவ்வளோ நெருக்கமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இடத்துல எனக்கு தேவன் கொடுத்த காரியத்தை நான் எவ்வளவு நேர்த்தியா அழகா யாருக்குமே டிஸ்டர்ப் இல்லாம நான் செய்யணுங்கிறத ஜனங்கள் நினைக்கும் போது இந்த தேசம் சீக்கிரமா சந்திக்கப்பட்டுரும். பாருங்க, இந்தியா தேசம் சீக்கிரமாய் சந்திக்கப்பட்டுரும். இன்னைக்கு குருவி கூட கலைக்கிறது போல கலைச்சி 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 ஆண்டவருடைய வார்த்தை தான் சொல்லுது, சபைக்குள்ளதான் இருந்து என்ன வரும், பிரிவினை வரும். அதனாலதான் சபைக்குள்ளது நியாய தீர்ப்பு வரும் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் இதுல ஜாக்கிரதையாய் நாம் இருக்கணும். நமக்கு கொடுத்த காரியத்தை நம்ம செய்யும் போது, அந்த ரூட்ல போகும்போது, தேவ சித்தம் போகும்போது கர்த்தர் நிச்சயமா ஆண்டவர் என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்லுது, இதெல்லாம் அவர்கள் முடிவை கவனித்து பார்க்கிற வரைக்கும் தான் நான் சோர்ந்து போனேன். ஆனா முடிவு பயங்கரமா சீக்கிரமா வந்துருச்சு. இப்படிதான் ஆண்டவர் இயேசு வருகை இருக்கும். வராரு வராரு வராருன்னு சொன்னா யாருமே என்ன செய்யல, எங்க வரப்போறாரு. அதெல்லாம் இந்த சாராள் நவரோஜி அழகழகா ஆஹ் சகோதரி பாடினாங்க. அவங்க வருகை பத்தி எவ்வளவு பாட்டு பாடினாங்க, அவங்களே மரிச்சு போயிட்டாங்க. எப்படிலாம் பாடினாங்க, எல்லாம் எச்சரிப்பெல்லாம் கொடுத்தாங்க, செத்து போயிட்டாங்க, அவங்களாம் மரிச்சு போயிட்டாங்க, பரலோகத்து போயிட்டாங்க, அதெல்லாம் வராது அப்படின்னு நினைக்கிற டைம் என்ன செய்யுமா, கர்த்தருடைய வருகை திருடன் வருகிறது போல தீவிரமாய் வரும்.
அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ அவன் வசனம் சொல்லுகிறது, நான் இப்படிலாம் பேசக்கூடாது, நான் மிருகம் போல ஆயிட்டேனே, உங்க முன்னாடி அசிங்கமா இருக்கிற ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு மனசாட்சி வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு இருபத்தி மூணாம் வசனத்துல. ஆனா கூட எப்போதும் உங்களோட தான்ப்பா இருக்கிறேன், என் கையை நீங்க பிடிச்சிருக்கிறதுனால நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உடைய ஆலோசனைப்படி நீ நடத்தி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். உங்களை தவிர யாருமே கிடையாது ஆண்டவரே. எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், உங்களை நான் அண்டி கொண்டேன்னா நான் நல்லா இருப்பேன்னு தெரியும். ஆனால் உங்களுடைய கிரியைகளெல்லாம் சொல்லி வருவேன், உங்க மேலதான்ப்பா என் நம்பிக்கை வைத்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லப்பட்டது போல இந்த நாள்ல இந்த வார்த்தைகளின்படி நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கணும். நமக்கு ஒரு நம்பிக்கை தேவன் கொடுத்துட்டாருன்னா அந்த நம்பிக்கையை அறிக்கையிட்டு அதை பெற்றுக்கொள்ளுவதில் நாம எப்படி இருக்கணும்? உறுதியா இருக்க வேண்டும். மற்றவங்க நம்பிக்கை நம்மளை காப்பாத்தாது. மற்றவங்க வந்து ஒரு அனுபவத்தை சொல்லும் போது அந்த அனுபவத்துல நம்ம போனோம்னா அது அவ்வளவா நமக்கு வந்து அது யூஸ் ஆகாது. தனித்தனியே கர்த்தரை ருசித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பெரிய பெரிய கூட்டங்களுக்கு நம்ம எல்லாரும் போவோம், ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு, விடுதலை கூட்டங்களுக்கு, பரிசுத்தாவினுடைய வல்லமை வரங்களை சொல்ற இடங்களுக்கெல்லாம் போகலாம். நான் கூட நிறைய வல்லமை பயிற்சி முகாம்லாம் போயிருக்கிறேன். போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் தான், நானும் கூட போயிருக்கிறேன். ஆனா அங்க போகும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அதை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு நாள் சபை கூடும் போதெல்லாம் வசனங்களை கேட்கிறோம், நம்ம பைபிளை எடுத்து வாசிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளை தியானிக்கிறோம். ஆனா அதை நம்முடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது தான் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு நாளும் இயேசுவை போல மாறிக்கொண்டே போகலாம். வெற்றி நிறைந்த வாழ்க்கை, ஜெயம் நிறைந்த வாழ்க்கை. ஆண்டவர் சொல்றார், நான் ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீங்கன்னு சொல்றாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? இயேசுவே எனக்காக நீங்க ஏதாவது செய்ய மாட்டீங்களா? ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டாரு. கல்வாரி சிலுவையில் அத்தனையும் செய்து முடிச்சிட்டார். உயிரோடு எழுந்து ஆவியானவரை கொடுத்துட்டாரு. அந்த ஆவியானவர் தான் கடைசி பரியந்தம் உன் கூட இருப்பாரு, என் வருகை வரைக்கும் ஆவியானவர் இருப்பாரு, சபையோட இருப்பாரு, தனிப்பட்ட நபரோட இருப்பாரு சொல்லிட்டாரு. ஆனா அந்த ஆவியானவரை எவ்வளவு மதிக்கிறோம் நம்ம? பரிசுத்த ஆவியானவரை எவ்வளவு மதிக்கிறோம்? அவர் ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி வச்சிருக்கிறோமா? அக்கேஷனலா என்னைக்காவது ஒரு நாளைக்கு யூஸ் பண்றதுக்கு நம்ம விற்கிறோமா? ஆனா அவரோடு இணைந்து விடுகிறோமா? தீரஹம்தனிமியா ஷபலபா ஹந்துரி கரந்தரதீரிமினா பௌதுனி அங்கரபா. தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. அறியாமையுள்ள காலங்களை நீர் அமைதியா இருக்கிறீர். ஆனா அறிந்த பிறகும் நாங்கள் உம்மை துக்கப்படுத்துவோமானா கர்த்தர் எங்களை மன்னிப்பீராக. நம்ம எல்லாரும் இந்த ஜெபம் பண்ணலாம். இன்னைக்கு காலையில நம்ம இதை பார்த்தோம். இப்பவும் இதை ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த நேரத்துல கூட புதிதாய் வந்திருக்கிறீங்க. பழசா வந்தா கூட இன்னைக்கு என்ன மெசேஜ்னு கேட்டா நமக்கு சொல்ல தெரியாது. ஆனா நம்மள அநேகருக்கு அந்த இருதய பலகையில எழுதுறதுக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
ஏதோ வந்து கற்பலகையில் இல்லை எழுதுறது இல்லை, கையினால் அல்ல மையினால் அல்ல, ஆவியானவர் மூலமாக இருதயத்திலே எழுதுகிற பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா அந்த எழுதப்பட்ட அந்த வார்த்தைகள் என்ன செய்யும்? இருதயத்துல இருந்து நம்மை பாவம் செய்யாதபடி காப்பாற்றும், அப்ளை பண்ண உதவி செய்யும். நெகட்டிவான எதிர்மறையான சூழ்நிலைகள்ல பாசிட்டிவான அதற்கான அந்த அந்த பதில்களை கொண்டு வரக்கூடிய வசனங்களை நாம் எடுத்து சொல்லி அறிக்கையிட்டு நம்பிக்கையோடு கூட சந்தோஷத்தோடு கர்த்தரை துதித்து பாடி மகிழ்ந்து பிசாசை சூழ்நிலைகளை ஜெயிக்க உதவி செய்யும். இப்ப இன்றைக்கு அதனால்தான் தாவீது சொல்றாரு, நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கு தத்தங்களை உம்முடைய வார்த்தைகளை உட்கொண்டு என் இருதயத்திலே அடுக்கி வைத்தேன், அதை ஒளித்து வைத்தேன். அந்த வார்த்தைகள் எனக்குள்ள இருந்து அந்த இருதயமாகிய நல்ல பொக்கிஷ சாலையில வைத்திருக்கிற அந்த வார்த்தைகள் என்னை பாவம் செய்யாதபடி பாதுகாக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவனுக்காக நாம் காத்திருக்கிறோம். மகா பெரிய கர்த்தர் வார்த்தையாயிருக்கிற தேவனுக்கு காத்திருக்கிறோம். ஜெபிக்கலாம். என் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். காலை தோறும் ஆண்டவரே நீ எழும்பினீரே, எழுப்பப்பட்டதினால் எழும்பினீரே ஆண்டவரே, பிதாவோடு ஐக்கியம் கொண்டீரே. எங்களை எவ்வளோ விதத்துல நீங்க எழுப்புறீங்க பாஸ். எங்களுக்கு ஒரு துன்பம் வருகிறதுக்கு சத்துரு எந்த இடத்துல படுகுழி வெட்டுகிறானோ, எந்த நிமிஷம் வினாடி பொழுது எங்களை அதுக்கு முன்னாடி எழுப்புகிறீர். எழுப்பி ஆண்டவரே எங்களை ஜெபிக்க வைக்கிறீரப்பா. ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே தகப்பனை ஆவியானவர்ல நிறைந்து ஜெபிக்க ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு சிலரோ நாங்கள் ஜெபித்து அந்த சோதனைகளுக்கு விலக்கி காக்கப்படுகிறோம். ஒரு சிலரோ தகப்பனே அந்த சொப்பனங்கள் எவ்வளவு கொடூரமாய் வந்தாலும் ஆண்டவர் எவ்வளவு அதிகமாய் அவர்களை தட்டி எழுப்பினாலும் அந்த கிருபையை உதாசீனப்படுத்துவர்களாய் காணப்படுகிறாங்க. கர்த்தர் மன்னிப்பீராக. இந்நாள் முதல் தகப்பனே உமக்கு காத்திருக்கிற எங்களுக்கு ஆண்டவரே நீர் செய்கிற நன்மைகள் எத்தனை எத்தனை என்பதை அறிந்து கொண்டோம். கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் சாட்சிகளாக நிறுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், எங்கள் சபையை சார்ந்தவர்கள், ஊழியங்களிலே வருகிறவர்கள் ஆண்டவரை ஊழியம் செய்கிறவர்கள், எங்களோடு இணைந்து ஆண்டவரை ஊழியத்திலே பங்கு பெறுகிறவர்கள் ஒவ்வொருவரும் இந்த சத்தியத்தை அறிந்து தகப்பனே ஆண்டவரே தகப்பனே நாங்கள் எங்கள் பங்குக்கு அநேக ஆத்துமாக்களோடு பரலோக ராஜ்யத்திற்கு வர அப்பா நீர் உம்முடைய வருகையிலே வர எங்கள் எங்களுடைய ஜீவ கிரீடத்தை இழந்து விடாதபடி காத்துக்கொள்ள, எங்கள் ஜீவ கிரீடத்திலே முத்துக்கள் பதிக்கப்பட்ட சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த பணியில இந்த விசேஷமான விலையேற பெற்ற இந்த ஊழியத்துல எங்கள் குடும்பங்களையும் கொண்டு வந்து இணைத்தருளுங்கப்பா. ஒரு மனமாய் ஆரோன் ஊர் ஆண்டவரை மோசேயுடைய கரங்கள் தளராதபடிக்கு பிடித்து கொண்ட ஆரோன் ஊரை போல எங்களுடைய குடும்பங்கள் எங்களை தாங்கிக் கொள்ள ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உங்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தாவே எங்களை ஆண்டவரை வழி நடத்தி உமக்காக ஓட வைத்து கடைசி பரியந்தம் மறுதலியாதபடி காத்து நித்திய ஜீவனுக்குள் கொண்டு சென்று எங்களை சந்தோஷப்படுத்த போவதற்கு நன்றி. எங்கள் வாழ்நாள் அர்த்தம் நிறைந்ததாய் நீர் ஆசீர்வதிப்பதற்கு நன்றி. நாங்கள் ஒரு பெருமையும் இல்லாதபடி உமக்கு மாத்திரம் மகிமையை செலுத்தி எங்களை தாழ்த்தி கடைசி பரியந்தம் ஆண்டவரே உம்மை போலவே தாழ்மையோடு நடக்க எங்களுக்கு பலன் தருவதற்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அணைத்துக் கொள்ளும். இம்மைக்குரிய சகலவித நன்மைகளால் நிரப்புவீராக. மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நிரப்புவீராக. பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.